ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்ற கடவுள் யார்? அவர் எப்படி பூலோகத்தில் அவதரித்தார்? எதற்காக அவதரித்தார்? அவருடைய 24 குருமார்கள் யார் யார்? அவருடைய அவதார வரிசையில் வந்த பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachidananda swamiji என்ற அவதார புருஷர் யார்? அவர் எப்படி, எதற்காக சத்குரு வடிவில் இப்பூலோகத்தில் அவதாரம் எடுத்தார் என்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோ காணொலி மூலம் விளக்கம் காண்போம். ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பல அவதாரங்களில் ஒன்று அவதூதரான ஸ்ரீ தத்தாத்திரேய சுவாமி நான்காவது அவதாரமாக அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பெரிய மகரிஷிகளும் முனிவர்களும் நமது புனிதமான இந்தியாவில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அனைவரும் மனித குலத்துக்கு தேவையான தெய்வீக மற்றும் சடங்கு சம்பிரதாய வழிவகைகளை வகுத்து அவைகளை பின்பற்றி நடைமுறைப்படுத்தியும் சனாதன தர்மத்தையும் மக்களுக்கு போதித்து வந்தனர். இன்றைய இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்றால் யார் என்று மக்கள் கேட்பார்கள். அதற்கு காரணம் ஸ்ரீ தத்தாத்திரேய சுவாமி மனித உருவில் குரு வடிவாக அவதரித்த ஸ்ரீபாத வல்லபர், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மற்றும் ஏனைய குருமார்கள் அனைவரும் வட இந்தியாவிலேயே அவதரித்த காரணத்தால் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களுக்கு ஸ்ரீ தத்தாத்திரேயரின் அவதாரம் தெரியாமலேயே போய்விட்டது. தென்னிந்தியாவில் நமக்கெல்லாம் ஸ்ரீ தத்தாத்திரேயரை பற்றி எடுத்துரைக்க அந்த வரிசையில் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் மனித உருவில் நம்மிடையே வாழ்ந்து வரும் பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachidananda swamiji அவர்கள் நமக்கு ஒரு ஆன்மீக பொக்கிஷம் என்றால் மிகையாகாது. திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் குருவே ஸ்ரீ தத்தாத்திரேயர் என்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு ஸ்ரீ தத்தாத்திரேயர் உபதேசம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இன்றும் திருச்செந்தூரில் ஸ்ரீ தத்தாத்திரேயர் சிறியதாக கோலம் கொண்டிருக்கிறார். தற்பொழுது இந்த கலியுகத்தில் சிலை வடிவத்தில்தான் வீற்றிருந்து அருள்வேன் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் வாக்குப்படி இறைவனை நாம் நேரில் பார்க்க முடியாது. ஆதலால் நம்மை வழிநடத்த எல்லாம் வல்ல இறைவன் சத்குரு ரூபத்தில் அவதார புருஷர்களாக அவதரித்து அளவற்ற தெய்வ சக்திகளை தன்னுள்ளே கொண்டு அருள் புரிந்து வருகிறார்கள்.
சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji அவர்கள் ஸ்ரீ தத்தாத்திரேயரின் உபதேசங்களையும் அவருடைய 24 இயற்கை குருமார்களை பற்றியும் எடுத்துரைத்து அதன்படி வாழ கர்நாடகம், ஆந்திர மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ் மக்களுக்கும் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார். ஸ்ரீ தத்தாத்திரேய சுவாமியின் அந்த 24 குருமார்கள் பூமி, காற்று, ஆகாயம், நீர், நெருப்பு, சந்திரன், சூரியன், மாடப்புறா, மலைப்பாம்பு, கடல், விட்டில் பூச்சி, தேனி, யானை, தேன் சேகரிக்கும் வேடன், மான், மீன், பிங்களை எனும் வேசி, குர்ரப்பறவை, குழந்தை, குமரிப்பெண், அம்பு தொடுப்பவன், பாம்பு, சிலந்தி, குளவி இவை அனைத்தும் நம் வாழ்க்கைக்கு பாடமாக விளங்குவதால் இவற்றை 24 குருமார்களாக ஸ்ரீ தத்தாத்திரேயர் தனது அவதாரத்தில் ஏற்று வாழ்ந்து வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சப்த ரிஷிகளில் ஸ்ரீ அத்ரி மகரிஷி முதன்மையானவர். ஸ்ரீ அத்ரி மகரிஷியின் மனைவி மாதா அனுசுயா தேவி. படைப்பு கடவுளாகிய பிரம்மாவின் புத்திரர்களில் அத்ரி மகரிஷி ஒருவராவார். மாதா அனுசுயா தேவி ஒரு பதிவிரதை, பக்தியில் சிறந்து விளங்கிய பெண்மணி. இவர்களுக்கு 3 மகன்கள், சோமா, தத்தாத்திரேயர், துர்வாசர் மற்றும் ஒரு மகள் சுபத்ரேயி. ஸ்ரீ தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் மூவரும் சேர்ந்த ஒரு விசித்திரமான புண்ணிய அவதாரமாகும். நமது புராணங்களில் மும்மூர்த்திகளான ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ சிவன் ஆகியோரின் மனைவிகளான ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ லக்ஷ்மி, ஸ்ரீ பார்வதி இம்மூவரும் அனுசுயாவின் கற்பை சோதிக்க முடிவு செய்து தங்களது கணவர்களை அத்ரி மகரிஷி இல்லாத போது அவரது ஆசிரமத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். அவர்களின் விருப்பப்படி அவர்கள் மூவரும் துறவிகள் வடிவில் அங்கு சென்று மாதா அனுசுயா தேவியிடம் பிக்ஷை கேட்டனர். அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களை உள்ளே அழைத்து பிக்ஷையை கொண்டு வரச் சென்றாள். அவள் திரும்பி வந்தபோது துறவிகள் நிர்வாணமாக உணவு பரிமாறும்படி கேட்டுக்கொண்டனர். அவள் ஆச்சரியப்பட்டாள். அதை எப்படி செய்வது என்று ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு தன் கற்பு மற்றும் கணவர் மீதான மிகுந்த பக்தியுடன் பிரார்த்தனை செய்தாள். வந்திருப்பது இறை ஸ்வரூபங்கள் என அறிந்து தனது தவ வலிமையினால் நொடிப்பொழுதில் அந்த 3 துறவிகளையும் அழகான குழந்தைகளாக மாற்றினாள். ஒரு தாயாக மாறி நிர்வாணத்துடன் வந்து பாலூட்டினாள். மும்மூர்த்திகள் அங்கேயே அனுசுயா தேவியிடம் பாசத்தில் இருந்து விடுவார்களோ என்று பயந்து ஸ்ரீ பார்வதி தேவி, ஸ்ரீ லக்ஷ்மி மற்றும் ஸ்ரீ சரஸ்வதி ஆகியோர் கவலை அடைந்து மாதா அனுசுயா தேவியிடம் தங்கள் கணவர்களை அவர்களின் மும்மூர்த்திகள் வடிவத்தில் மீட்டுத் தர கேட்டுக்கொண்டனர். பிறகு அனுசுயா தேவி குழந்தைகளை மாற்றிய பின்பு தானும் பழைய கோலத்தில் மாற வெளியே சென்றிருந்த அத்திரி மகரிஷியும் உள்ளே வந்து மூன்று தேவிகளையும் வணங்கிவிட்டு அந்த மூன்று குழந்தைகளைப் போல் ஸ்ரீ சிவன், ஸ்ரீ விஷ்ணு மற்றும் ஸ்ரீ பிரம்மாவின் அவதாரங்களாக மூன்று பேரும் சேர்ந்து ஒரு குழந்தையாக தங்களுக்கு அருளும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதன்படி மும்மூர்த்திகளும் தேவியரும் ஒப்புக்கொண்டு மூன்று முகங்களுடன் 6 கரங்களுடன் 2 கால்களுடன் அழகான ஒரு குழந்தையாக அவர்களிடம் ஒப்படைத்தனர். அத்திரி மகரிஷியின் புதல்வராக அவதரித்ததால் இவர் ஸ்ரீ ஆத்ரேய புத்திரர் என்றும் ஸ்ரீ தத்தாத்ரேயர் எனவும் அழைக்கப்பட்டார். நம்மிடையே இந்த கலியுகத்தில் ஸ்ரீ ஆதிகுரு தத்தாத்ரேயருக்கும் பூஜ்ய ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji அவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் 1942ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேகதாது என்ற இடத்தில் நரசிம்ம சாஸ்திரிக்கும் ஜெயலட்சுமி மாதாவிற்கும் மகனாக பிறந்தார். ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji அவர்கள் சத்யநாராயணா என்ற பூர்வாசிரம பெயரில் அழைக்கப்பட்டார். சிசுவாக பிறந்தபோது உடல் முழுவதும் சுகந்த விபூதியும் கழுத்தில் ஒரு சிறிய ருத்ராட்சத்துடனும் பிறந்தார். சிறு வயது முதல் ஆன்மீகத்தில் பற்றுக்கொண்ட இவர் பல்வேறு யோக கலைகளில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். தாய் தந்தைதான் இவரது ஆதிகுரு ஆவர். ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji 1966ஆம் ஆண்டு மைசூரில் வந்து தங்கி தனது ஆன்மீக பணிகளை தொடங்கினார். ஸ்ரீசைலத்தில் உள்ள கோடிலிங்கலா படித்துறைக்கு சென்று ஸ்ரீ சுவாமிஜி முந்தைய அவதாரமான ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியிடமிருந்து அவதூத பரம்பரையில் தீட்சை பெற்று தனது சந்நியாச வாழ்வை தொடங்கினார். 1988ஆம் ஆண்டு மைசூரில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி கோவில் மலை அடிவாரத்தில் அவதூத தத்தபீடம் என்ற ஆசிரமத்தினை அமைத்து நிர்வகித்து வருகிறார். இந்தியாவில் ஸ்ரீ ஷோடச கஷேத்திரம், அதாவது 16 கோவில்களில் வெவ்வேறு பெயர்களில் ஸ்ரீ தத்தாத்திரேயரை அழகாக வடிவமைத்திருக்கிறார். ஸ்ரீ ஸ்ரீ சுவாமிஜி தத்தாத்திரேய அவதூதரின் போதனைகளை பரப்பும் வகையில் இந்த தத்த கஷேத்திரங்களை கலை நயங்களோடு அவற்றை வடிவமைத்து பக்தர்களுக்கு வழிபட வகை செய்திருக்கிறார். இந்த க்ஷேத்திரங்களின் வரிசையில் சென்னை வேளச்சேரியில் ஸ்ரீ ஆதிகுரு தத்தாத்திரேயர் கோவிலை நிர்மாணித்து மற்ற ஆலயங்களைப் போல் 6 கால பூஜைகள் செய்யும்படி வடிவமைத்திருக்கிறார். ஸ்ரீ சிவபெருமானுக்கு லிங்க வடிவில் கோவில், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சந்நிதி, நவக்கிரக சந்நிதி மற்றும் காரியசித்தி ஸ்ரீ ஹனுமான் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக பணி மட்டுமின்றி சமூக சேவையிலும் ஸ்ரீ சுவாமிஜி அவர்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு மக்களுக்கு இலவச வைத்தியம், குழந்தைகள் படிப்பிற்கு தேவையான விலையில்லா புத்தகங்கள், உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கி மகிழும் ஒரு கலியுக மகானாக விளங்குகிறார் நமது ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji அவர்கள். இது மட்டுமல்லாமல் வயதான முதியவர்களுக்கு ஆந்திர மாநிலத்தில் முதியோர் இல்லங்கள் அமைத்து முதியோர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். இளம் மாணவர்கள் வேதம், சாஸ்திரம், ஆகமம் மற்றும் சமஸ்கிருத படிப்பை கற்றுக்கொள்ளும்படி மைசூர் ஆசிரமத்திலேயே பள்ளி அமைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். சமஸ்கிருத படிப்புடன் அரசு பள்ளி படிப்பையும் அங்கேயே படிக்க வசதியும் செய்து கொடுத்து ஆங்கில புலமையையும் கற்றுக் கொடுத்து அவர்கள் எந்த நாட்டிற்கும் போய் கோவில் பணியில் சேர ஏதுவாக வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறார். மைசூரில் ஏழையாக இருக்கும் பல குடும்பத் தலைவர்களுக்கு விலையில்லா ஆட்டோக்களை அளித்து அவர்கள் குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மாநகராட்சிகளுக்கு பல எண்ணிக்கையில் இலவச அமரர் ஊர்திகளை வழங்கியிருக்கிறார். கொரோனா சமயத்தில் தத்த பக்தர்களின் உதவியோடும் அறக்கட்டளை சார்பிலும் எண்ணிலடங்காத அரிசி மூட்டைகளை கர்நாடக அரசுக்கு வழங்கி அதனை ஏழைகளுக்கு உணவிற்காக அளிக்க வழிவகை செய்தார். விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு சென்னை வேளச்சேரியில் உள்ள ஆசிரமத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ஸ்ரீ சுவாமிஜி அனைவருக்கும் ஆசி வழங்கினார். பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachchidananda swamiji அவர்கள் 1989ஆம் ஆண்டு முதல் சென்னை வேளச்சேரியில் உள்ள ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த அறக்கட்டளை மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு மருத்துவ உதவி, குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை, மழை வெள்ளம் பாதித்த மக்களுக்கு உதவி, ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கண் கண்ணாடி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவைகளை அளித்து மக்களுக்கு அரும்பெரும் சேவை செய்து வருகிறார். ஸ்ரீ சுவாமிஜி 6 மொழிகளை திறம்பட பேச மற்றும் படிக்கக்கூடிய புலமை பெற்றவர். 2000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தி பாடல்களை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளில் இயற்றி அதற்கு இசையும் அமைத்து அவரே தனது இனிமையான குரலில் பாடியுள்ளார். இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா, டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரம கிளைகளை அமைத்து அங்கு நேரில் சென்று அம்மாநில மக்களுக்கு ஆன்மீக போதனைகளை வழங்கி வருகிறார். இந்தியாவில் மட்டுமல்லாது America, Canada, Trinidad Tobago, Australia, Germany, Switzerland, UK, Singapore மற்றும் மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் ஸ்ரீ தத்தாத்திரேய சுவாமிக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கும் கோவில்கள் மற்றும் ஆசிரமத்தினை நிறுவி நமது ஹிந்து கலாச்சார முறைகளை வெளிநாட்டவரும் தெரிந்து கொள்ள வசதியாக ஏற்படுத்தி ஆன்மீக தொண்டாற்றி வருகிறார்.
தத்த பக்தர்கள் அனைவரும் இவரை அன்பாக அப்பாஜி என்று அழைக்கின்றனர். இவரது இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இசை மூலம் நோய்களை குணமாக்குவது மற்றும் கிறிஸ்டல்கள் மூலமாக நோய்களின் தன்மைகளை அறிந்து அவற்றை இசை மூலம் கட்டுப்படுத்தும் ஆன்மீக வல்லமையும் சக்தியும் படைத்தவர். பல பக்தர்களின் நோய்களை தன் இசையின் மூலம் குணப்படுத்தி இருக்கிறார் நமது பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ கணபதி sachidananda swamiji அவர்கள் என்றால் அது மிகையாகாது.
எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேணுமோ, படிப்பு ரொம்ப முக்கியமானது, ஹெல்த்து ரொம்ப முக்கியமானது. இதுவரைக்கும் ஆத்தியாத்மிகமான விசாரங்கள் எல்லாம் இந்த சமஸ்தா என்னென்ன நடக்குமோ ஸ்ரீதேவி எல்லாம் சொல்லியிருக்கு. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாம் ஆத்தியாத்மிக கூட வேணும் நமக்கு. அப்படியே இந்த சோஷியல் மக்களுக்கு சேவா விசாரமாக, வைத்திய விசாரமாக டாக்டர் சிவா உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ ரொம்ப டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருக்கு. இதுவரைக்கும் என்னென்ன பண்ண போகிறதுன்ட்டு ஆத்தியாத்மிக ஆன்மீகமான என்னது, மெடிடேஷன் என்னது. அவன் சுவாமி காண்றதில்லை, எது காண்றதுன்றோ அது போயிடும். இந்த காணாமல் இருக்கே இன்விசிபிள் ஹேண்டு பகவான் அப்படின்னா பேர்கள் ரொம்ப இருக்கு. 1000 பேர்கள் இருக்கு சுவாமிக்கு, 1000 நாமங்கள் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் விதமான உபாசனா பண்றா. ஒருத்தர் சோஷியல் ஆக்டிவிட்டி, சோஷியல் சேவா, மனிதனுக்கு சேவா, அதே ஒரு பூஜை. கஷ்ட காலத்தில் யார் இருக்கிறாரோ, பசி யார் இருக்கா, அவங்களுக்கு உதவி செய்யறதே ஒரு யோகம், ஒரு பூஜை அப்படி நினைச்சுட்டு இருக்கிறார். அப்படி என்ன ஏன் இந்த கோயில் இந்த ஐடல் அதெல்லாம் இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், அது கூட ரொம்ப பேருக்கு வேணுமே, அது ஒரு மக்களுக்கு சேவைதான். ரொம்ப பேர் அந்த நம்பிக்கை இருக்கே, அந்த நம்பிக்கையோசரமாக யார் யார் என்னென்ன நம்பிக்கிட்டு இருக்க அந்த மாதிரி தெய்வங்கள் அங்கே வேணும் அவருக்கு. மானசீகமான தெய்வீகமான ஒரு சமாதானத்துக்கு நம்ம கோயில்கள் வேணும். நமக்கு நம்மளுடைய மனிதனுடைய சம்பிரதாயம், இந்தியாவோட சம்பிரதாயம், மகாபாரத சம்பிரதாயம் நமக்கு அது கொஞ்சம் பேருக்கு அது வேணும். ஒரு தடவை இங்கே வந்தால் யாருக்கு என்ன வேணுமோ, நோர் இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும், அவங்களே அவங்களே இருக்கிறார். நோ ரெஸ்ட்ரிக்ஷன். யாருமே படிப்பு சொல்கிறது இல்லை இதுக்குள்ளே. யோகம் யாருக்கு யோகம் வேணுமோ யோகம் எடுக்கலாம். யாருக்கு பகவத்கீதா பற்றி வேணுமோ அது மெமரி பவர் அது கூட எடுக்கலாம். யாருக்கு இசை, பஜன்ஸ், சங்கீதம், நாதம் அது கூட. எதுக்கான நாதத்தினாலே இந்த சரீரம் நல்லதாகும். நமக்கு போஜனம் மாதிரி, நமக்கு பஜனை மாதிரி. போஜனம் இந்த சரீரத்துக்கு, நாதம் பஜன் மைண்டுக்கு. இசை இல்லாமல் யாருமே இல்லை, எல்லாருக்கும் வேணும் இந்த காலத்துல. நீ தத்தா நினச்சிக்கோ, ராமா நினச்சிக்கோ, ஏதோ நினச்சிக்கோ, பஞ்சபூதம் நினச்சிக்கோ, வாயு நினச்சிக்கோ, அக்னி நினச்சிக்கோ, பஞ்சபூதம் பஞ்சபூதம் தான் எனக்கு தெய்வம். காற்று இல்லாமல் இல்லை நாம் இருக்க முடியாது, விளக்கு இல்லாமல் நாம் இருக்க முடியாது, சூரியன் இல்லாமல் நான் இருக்க முடியாது. அதான் பஞ்சபூதங்கள் தான் எனக்கு தெய்வம். We give respect in பஞ்சபூதம். அதான் பேர்கள் வச்சிருக்கு அந்த பஞ்சபூத்துக்கு. தான் ராமா இருக்கிற என்ன, ஏன்னா அதுக்குள்ள என்ன தோஷம் இருக்கு? நல்ல பேர் பகவான் அப்படி வைக்கிறேன், பரமாத்மா அப்படி வைக்கிறேன், அம்மா அனு வைக்கிறேன். இங்கே இருக்கிறது கோயில்கள், இங்கே இருக்கிறது ஆன்மீகமான சம்பத்து, கிரேட்னஸ் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி எங்கேயுமே இல்லை. அதுக்கு சந்தோஷம் தானா? நீங்கள் எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர். இந்த நாட்டில் நீங்கள் எல்லாம் பிறந்திருக்கு. உங்களுக்கு எல்லாம் பகவான் அந்த எது வேணுமோ அது. இந்த பன்சாரம் ஒரு கடை மாதிரியா, பஜார் மாதிரியா, என்ன ஒரே ஷெல்டருக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு தடவை அந்த கடைக்கு போனால் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வந்தால் எல்லா சீசனும் கிடைக்கும். ஆனால் உனக்கு உங்கள் ஃபேமிலி நம்பிட்டு இருக்கே, அப்பா அம்மா நம்பிட்டு இருக்கே, அந்த ஃபேமிலிக்கு நல்லதாகணும், ஒரு தேசத்துக்கு நல்லதாகணும், உலகத்துக்கு நல்லதாகணும். ஓகே, அப்படிதான் நான் சொல்கிறேன். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு மட்டும் நினச்சிக்கோங்க. இவங்களுக்கு யாருக்கும் சம்பளம் இல்லை, வாலண்டியர்ஸ். இவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ். யாரு அங்கே கிச்சனுக்குள்ளே சேவை பண்ண volunteers, pooja volunteers, medical volunteers, எல்லாம் வாலண்டியர்ஸ் தான்.
ஒன்றுமே அங்கே ஏரியாவில் ஒன்றுமே ஆகலை. அந்த 15-20,000 பேருக்கு மட்டும்தான். அந்தந்த காற்று எப்படி இருக்குன்னு எங்கேருந்து வந்தோ தெரியல டஸ்ட்டு. ஸோ அதுதான் நம்பிக்கை நமக்கு. அந்த மாதிரி இவங்களெல்லாம் பார்த்துருக்கு. ஸோ என் பின்னே வந்திருக்கு. இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான், நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான். அப்படி உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் வீட்டில் இருந்த எல்லாருக்குமே இன்னொரு தடவை புத்தாண்டுகள், ஆண்டுகள், புத்தாண்டுகள் இப்படி சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.
நான் வந்து 2012 நான் சேர்ந்தேன் இங்கே யோகாவுக்கு. என்னுடைய டாட்டர் தான் இங்கே ஃபஸ்ட்டு யோகா பண்ணிகிட்டு இருந்தாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. அவங்கள பிக் பண்ண வரும்போது நான் பார்த்தேன். பார்க்கும்போது ஆக்சிடென்டலாக எனக்கு பிடிச்சிருந்தது அந்த யோகா எப்படி இருக்குது பார்க்குறது. ஸோ நம்மளும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அவங்க மேடம்கிட்ட போயிட்டு, வினோதினி என்னுடைய ஃபஸ்ட்டு டீச்சர், அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டேன், ஜென்ஸுக்கு எடுக்கிறீங்களான்னு. அவங்க சொன்னாங்க மார்னிங் கிளாஸ் இருக்க வாங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் கற்றுண்டேன். ஸோ அப்புறம் கண்டினியூஸாக 3 இயர்ஸ் அவங்களோட பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் பர்சனலாக மேரேஜ் ஆகி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் கிளாஸை டேக் ஓவர் பண்ணேன். 2015லேருந்து இப்போ வரைக்கும் கிளாஸ் போயிட்டுருக்கு. அப்பாஜியோட ஆசீர்வாதத்தினால கிளாஸஸ் ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் நான் வந்து ஒரு 300லேருந்து 400 ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் கற்றுண்டு போயிருக்காங்க நம்மகிட்டேருந்து. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து புக் எழுதியிருக்காங்க ஆல்ரெடி நம்மளுடைய யோகா பற்றி. ஒரு ஸ்டூடெண்ட் 2-3 ஸ்டூடெண்ட் ஸ்டூடியோ ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் கற்றுண்டு, எல்டர்ஸ்லாம் நிறைய பேர் கற்றுண்டு அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தியிருக்காங்க. ப்ளட் ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி வர்றவங்களுக்கு நிறைய பேர் நார்மல் லெவலில் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு, டயட்டை மெயின்டைன் பண்ணுறவங்க, சொல்கிறத ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஒரு டீச்சர் மெயினாக 450 சுகரில் வந்தாங்க, ஹை சுகரில். அவங்க நார்மலாகி அவங்களே இப்போ டீச்சர் ஆகிட்டாங்க. கிளாஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க பேர் வனஜாராமன் மேடம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது, போயிட்டுருக்கு. அப்பாஜியோட பிளெஸிங்ஸ்னால எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. அப்பாஜி இப்போ இந்த 3 இயர்ஸ் கழிச்சு வந்திருக்காரு. நான் ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட்டு 10 இயர்ஸாக 12 இயர்ஸாக நான் மைசூரும் போயிட்டுருக்கேன். எவ்ரி இயர் அங்கே ப்ரோக்ராம்ஸ்லாம் நடக்கும், கோர்சஸ்லாம் அங்கே நான் வந்து சர்டிஃபை YCBன்னு ஒன்று இருக்குது. அந்த YCBயில் நாங்கள்லாம் சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கியிருக்கோம். சர்டிஃபிகேஷன் வாங்கி இங்கே கிளாஸ் எடுக்கிறோம். அதை தவிர எவ்ரி இயர் வந்து நியூ நியூ கான்செப்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்பாஜி சொல்லித்தருவார். அந்த கான்செப்ட்ஸ்லாம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். யோகாவில் பேசிக்லி நாங்கள் பண்ணுறது பேர், எங்கள் யோகா பேர் தத்த கிரியா யோகான்னு பேர். கிரியா யோகாவோடைய இன்வென்ஷனே நம்ம சுவாமிஜி தான். கிரியா யோகான்னு பேர். ஹத்தா யோகா, மற்ற யோகா, பதஞ்சலி யோகா, அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி கிரியா யோகா. இது all roads lead to same பாத்துன்ற மாதிரி ஒரு இடத்துல தான் கொண்டு போய் முடியும். ஆக்சுவலி டெர்மினாலஜி தான் வேறு வேறு. இது வந்து தத்த கிரியா யோகா. கிரியா யோகாவில் பேசிக்லி நாங்கள் டெக்னிக் சொல்லி தரது பிராணாயாமம் டெக்னிக்ஸு, ஆசனாச, மெயினாக சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணணும்னு சொல்லித் தருவோம் வித் மந்திரம் எல்லாமே. நீங்கள் 3 months நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, டெய்லி 1 hour மார்னிங்கில் கிளாஸ் 6:45 to 8:15 நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் ஈஸியாக கற்றுட்டு பண்ணலாம். இது எதுவுமே ராக்கெட் சயின்ஸே கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதும், நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதும், டயட்டை மெயின்டைன் பண்ணுறதும், உங்கள் பாடியை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்பாஜி பிளெஸிங்ஸோட எல்லாமே நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும், ஆயிருக்கு. இது வரைக்கும் ரெக்கார்டும் இருக்குது அதுக்கு.